நம்ம இன்றைக்கி இட்லிக்கு வந்து சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் காணும் சீரகம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் சீரகம், இதோட பச்சை மிளகா போட்டுக்கிறோம். காரத்துக்கு கொஞ்சம் பழுத்து இருந்துச்சு, பழமாயிருச்சு பச்சை மிளகா. பாதி வேக்காடு வெந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் மிளகு போட்டுக்கிறோம். மிளகு 4-5 வெள்ளைப்பூட்டு பல்லு போட்டுக்கிறோம். இப்போ இதில் வந்து கத்திரிக்காய் போட்டுக்கிறோம். கொஞ்சம் தொலியை சீவி எடுத்து வச்சுருக்கோம். 2 உருளைக்கிழங்கு அதையும் போட்டுக்கிறோம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு தேவைக்கு உப்பு போட்டுக்கிறோம், கல் உப்பு. அப்போ தான் அது சீக்கிரம் வதங்கும். இப்போ வந்து இந்த காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். காய் வந்து அரை வேக்காடு வெந்துருச்சு, கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும். இந்த நேரத்தில் நம்ம தக்காளி போட்டுக்கணும். தக்காளி கொஞ்சம் நிறையாவே போடணும். காய்களை விட தக்காளி அதிகமாக போடணும். ஏன்னா புளிப்புக்கு வந்து நமக்கு இந்த தக்காளி தான். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கணும். இது வந்து சாம்பார் பொடி, சாம்பார் பொடி போட்டுக்கணும். ரொம்ப போட்டுறக்கூடாது, கொஞ்சம் போதும். இதை எல்லாமே நல்லா கொழைய வேக வைக்கணும். நம்ம மூடி விட்டு நல்லா வேக வச்சுக்கணும். இது தக்காளியில் உள்ள தண்ணி இதெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரும். இதை மூடி வேக வைக்கணும். நல்லா அழகாக வெந்துருச்சு. இது வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றலை, தக்காளி இதுகளோட வெங்காயம் இதில் உள்ள தண்ணி தான் இது. நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதை வந்து அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணி போட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இதை வந்து நம்ம இப்படியே கடைஞ்சிக்கிடுவோம். நம்ம வீட்டில் வந்து கீரை கடையிற மத்து இல்லை, நம்ம மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா இது வந்து கொல கொலன்னு ஆயிரும், கூழ் மாதிரி. இப்படியே நம்ம சூடாக இருக்கும்போதே இதை வச்சு கடைஞ்சோம்னா நம்ம இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை இந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம், இது போதும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கடுகு போடுறோம். கடுகு வெடித்த உடனே கொஞ்சம் கடலப்பருப்பு போடுறோம். இது வந்து சும்மா பேருக்கு தான். கடலப்பருப்பு போடனாலும் போடலாம், போடாட்டாலும் பரவாயில்ல. இது போட்டோம்னா நம்ம வந்து இட்லி தோசை தொட்டு சாப்பிடும் போது அதை வாயில் கடி போடும். இது வந்து கருவேப்பிலையும் ஒரு காஞ்ச வத்தலும் எடுத்து வச்சுருக்கோம்.
இதை வந்து நல்லாவே வறுத்துக்கிறோம். நல்லா கடுகு வெடிக்கணும். இப்போ வந்து நம்ம தாளிச்சதை அதில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம நிறையா வகை சட்னி வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி சட்னி வந்து நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் வீட்டில் நிறையா வீட்டில் வச்சுருக்க மாட்டோம். நமக்கு ஒன்றுமே இல்லை சாப்பிட்றது தொட்டுக்கிறதுக்கு சுருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா வீட்டில் ஒவ்வொரு காய் கிடந்துச்சுன்னா எடுத்து இந்த மாதிரி நம்ம செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த சமையல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.